இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் உற்பத்தி போயிட்டுருக்கு. அது போக மசாலா பொடி உற்பத்தி போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு கடலையோ வெளிமாநில கடலையோ பாதி பாதி போட்டு ஆட்டுற கடலெண்ணெய்ங்க. போன செக்கு 12 12 கிலோ ஆட்டி வச்சுருக்குதுங்க. 24 கிலோ பருப்பில் ஆட்டி வச்சுருக்க எண்ணெய். இப்போது 12 கிலோ போட்டு மிஷினில் கடலை ஓடிட்டுருக்குங்க. நிலக்கடலை ஓடிட்டுருக்கு. கடலையை போட்டு தண்ணி ஊற்றியாச்சுங்க. எண்ணெயும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. கடலெண்ணெய் ஆட்டிகிட்டு இருக்கோம். நல்லா சுத்தமான தரமான செக்கு கடலெண்ணெய். நல்லா பருப்பு வந்து காய வச்சு நேற்று முந்தா நேரத்தில் காய வச்சு எடுத்தாச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொடிக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஆன்லைனில் கொஞ்சம் ஆர்டர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கோம். ஆன்லைன் ஆர்டர் எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள், இட்லி பொடி ஸ்டாக் இல்லைங்க. அதனால் நம்ம தான் கல்லறவை இருக்கிறதுனால டக்குன்னு அரைச்சி சூடு இல்லாமல் அரைக்கிறனால நம்ம வந்து பேக் பண்ணி விற்பனை பண்ணிடலாம், கேட்ட வாடிக்கையில் கொடுத்துடலாம்னு சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது குழம்பு மிளகாய் தூளுக்கு வறுத்து வச்சுருக்க பொருட்கள் தாங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு வறுத்து வச்சுருக்க பொருட்களை தான் பார்க்குறீங்க. அதுக்கு அடுத்து தான் இட்லி பொடிக்கு எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து அரைக்கும் போது லைவ் போட்டுடலாங்க. என்னென்ன பொருள் போட்டு நம்ம மசாலா பொடி உற்பத்தி பண்ணுறோம், எத்தனை கிலோ கரைக்கிறோம், என்னென்ன சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியும் இந்த பதிவில் பார்த்துடலாங்க. மிளகாயெல்லாம் காம்பு கிள்ளி எடுத்தாச்சுங்க. மிளகாயெல்லாம் காம்பு கிள்ளி தரமானதாக எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கல்லறவை இயந்திரத்தில் மசாலா பொடி உற்பத்தி தான் வேலைகள் போயிட்டுருக்குங்க. கடலெண்ணெயும் ஆட்டிட்டு இருக்கிறோங்க. இப்போ கடலெண்ணெய் ஆட்டிட்டு மதியம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மசாலா பொடி அரைக்க ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி கேட்ட வாடிக்கையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வாடிக்கையாளருக்கெல்லாம் நம்ம பொருட்கள்லாம் தயாராக எடுத்து வச்சுருக்கோம். அதனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செக்கு கடலெண்ணெய் ப்ளஸ் இட்லி பொடியும் குழம்பு மிளகாய்த்தூள் உற்பத்தி தாங்க. என்னென்ன அளவு போட்டிருக்காங்க, எப்படி ரோஸ்ட் பண்ணுறோம், எப்படி கல் மிஷினில் அரைக்கணும்னு சொல்லி பார்த்துடலாங்க. அதே மாதிரி Snegithi Foodsல வெளியூர் வாடிக்கையாளருக்கு அவங்க கேட்ட பொருளை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து எப்படின்னா இந்த பொருள் தான் வாங்கணும்னு இல்லைங்க. எங்ககிட்ட இருக்கிற பொருட்களில் எது வாடிக்கையாளர் தேவையோ அதை வாங்கிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி போட்டு தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் கொடுக்கறது இல்லைங்க. என்ன தேவையோ பாருங்கள். இந்த வாடிக்கையாளர் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா கேட்டிருக்காங்க, சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி. அப்போ என்னென்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்ட பொருளில் இட்லியில் அதை இப்போ தயாரிக்க போகிறோம். குழம்பு மிளகாய் தூள் இல்லைங்க, அதை இப்போ தயாரிக்க போகிறோங்க. என்னென்னா கேட்டால் கேட்டால் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி கொடுத்துருக்கோம். நம்ம அரைச்சி ரொம்ப நாள் இருப்பு வச்சு விற்பனை பண்ணுறது இல்லைங்க. எல்லா பொருட்களும் பேக் பண்ணி வைப்போம். ஆர்டர் வந்துச்சு, ஆர்டர் இன்னைக்கு வந்து டெலிவரிக்கு புக்கிங் இருக்குன்னா நாங்கள் நேற்றோ முந்தா நேற்றோ தான் வந்து நம்ம பேக் பண்ணி வச்சுருப்போம். பேக் பண்ண உடனே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் உடனே பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக 6 மாதம் 1 வருஷம் ஆனாலும் நம்ம பொருட்கள் வந்து கெட்டு போகாமல் தரமானதாக இருக்குங்க. அதனால் என்ன தேவையோ மக்கள் தேவைக்கேற்ற மாதிரி தேவையான பொருட்களை மட்டும் வாங்கிக்கிறாங்க. நாங்கள் வந்து காம்போ ஆஃபர்னு கொடுத்து மக்களை வந்து ஒரு வியாபாரத்தில் நாங்கள் பொருட்களை நிறைய விற்று, ஏன்னா வீணாயிருங்க. நிறைய பொருட்கள் வாங்கும்போது நம்ம வீட்டுக்கு இருக்கிற எல்லா பொருளையும் வாங்கினா அதை வச்சிங்கன்னா வீணாக போயிடும். அதனால் என்ன என்ன தேவையோ அதை மட்டும் விற்கிறேங்க. இப்போ இந்த வாடிக்கையாளர் பாருங்க, தேங்காய் எண்ணெய் 1 லிட்டரு, கேஸ்டர் ஆயில் 1 லிட்டரு, ஜிஞ்சிலி ஆயில் 1 லிட்டருங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் ஒவ்வொரு லிட்டர் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி என்னென்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ இந்த வாடிக்கையாளர் பாருங்க, கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஹெர்பல் ஆயிலு, சில்லி பவுட்ரு, மல்லித்தூள், மஞ்சள் பொடி, இட்லி பொடி, ஹெல்த் மிக்ஸு, தர்மோனா கண்ணவராயிங்க. இந்த மாதிரி அதே மாதிரி ஹெர்பல் வடை, மூலிகை வடை கேட்டிருக்காருங்க. என்னென்ன தேவையோ அதை மட்டும் வாடிக்கையாளருக்கு நம்ம கொடுக்குறோங்க. தேவையில்லாத பொருட்களை வாடிக்கையாளருக்கு வந்து கொடுக்குறதே இல்லைங்க. அதே மாதிரி என்னன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பொருட்களுங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால தான் பாருங்கள் எதுவுமே கெட்டியாகாமல் பாருங்க. இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் ரசாயனம் இல்லாத மிளகாய் தூளுங்க. எனக்கு வந்து இன்னும் வீடு என்னோட முன்னாடி இன்னும் நல்லா டார்க்காக தெரியுதுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கலர் கொஞ்சம் கம்மியாக தெரியலங்க. அதனால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் தாங்க. மல்லித்தூளுங்க, மஞ்சள் பொடிங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக. ஹேர் ஆயில் வந்து நல்ல ரிசல்ட் சொன்னாங்க. ஹேர் ஆயில் வாங்கிட்டு போன ஒரு வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் சரவணம்பட்டியிலேருந்து சகோதரி பிரியான்னு சொல்லிட்டு அவங்க கணவரோட வந்திருந்தார். முடி வந்து நல்ல ரிசல்ட் இருக்குன்னா, முன்னாடி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முடி கம்மியாக இருந்துச்சு, அதெல்லாம் ஹேர் க்ரோத் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே ஹேர் க்ரோத் நல்லா இருக்குது. அந்த சின்ன சின்ன பேபி ஹேர்ஸ் எல்லாம் க்ரோ ஆகி நல்லா முடி முளைச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஹேர் ஆயில் ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துருச்சு. நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. 1/4 லிட்டர் ஹேர் ஆயில் எல்லா பொருட்களோட வாங்கும்போது 210 ரூபா தாங்க 1/4 லிட்டர் ஹேர் ஆயில். நீங்கள் வேணால் தேங்காய் எண்ணெய் வாங்கி வடை தனியாக வாங்கி நீங்களே காய்ச்சிக்கலாம். அப்போ ஹேர் ஆயில் தேங்காய் எண்ணெய் விலை கம்மியாகும், உங்களுக்கு ஹேர் ஆயில் விலை கம்மியாகிக்கும். வாடிக்கையாளர் என்னென்ன பொருள் கேட்குறாங்களோ பாருங்க. ஒரு வாடிக்கையாளர் 3 அரை லிட்டர் தண்ணி கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் அவங்க அந்த செடி கேட்டிருந்தாங்க, ஹேர் ஆயிலுக்கு தேவையான செடி கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு 2 கிலோ கொரியர் அதுவும் கேட்குற அளவுக்கு பண்ணி கொடுக்குறேங்க. எந்த அளவு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு பண்ணி தரேங்க. பாருங்கள், இந்த வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி ராஜேஸ்வரிங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் 7 லிட்டரு, நல்லெண்ணெய் 2 லிட்டரு, தேங்காய் எண்ணெய் 1 லிட்டரு, ஹேர் ஆயிலு, இட்லி பொடி, கரம் மசாலா, டர்மரிக், மஞ்சத்தூளுங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கலாம். இதில் என்னென்னா இட்லி பொடி இல்லை, இப்போ உற்பத்தி போயிட்டு இருக்குதுங்க. இல்லாதெல்லாம் இப்போ உற்பத்தி போயிட்டு இருக்குங்க. என்ன தேவையோ வாடிக்கையாளர் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து கேட்குற பொருளை மட்டும்தான் Snegithi Foodsல விற்பனை பண்ணுறாங்க. நம்ம தேவையில்லாமல் எல்லா பொருட்களையும் விற்பனை பண்ணுறதில்ல. நீங்கள் Snegithi Foodsல ஆன்லைனில் வேணும்னா மிக சுலபமாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி மெசேஜ் பண்ணுற வாடிக்கையாளருக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கும்போது அட்ரஸ் அனுப்பிச்சிருவாங்க, எங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து நீங்கள் வந்து கேட்டலாகில் பார்த்துக்கலாம். என்ன பொருட்கள் வேணும் உங்களுக்கு அந்த பொருட்களை ஆர்டர் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பில் போட்டு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. பில் போட்டு வாட்ஸ்அப் பண்ணிக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க பொருட்களை எடுத்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி நீங்கள் கேட்ட பொருளாக ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ, இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க, அவங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பேக்கிங் பாக்ஸில் பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். சாயந்தரம் 7 மணி வரைக்கும் பேமெண்ட் பண்ணலாங்க. இப்போ வந்து என்னென்னா, இப்போ பாருங்கள், பொருளாக ஆன்லைனில் தேவைப்படுறவங்களுக்குலாம் எடுத்து வச்சிருக்கோம். எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே குறைந்த வாடிக்கையாளர் தான் ஆன்லைனில் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சந்தோஷம் தாங்க. இது வரைக்கும் ஒரு 400லேருந்து 450 வாடிக்கையாளர் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வாடிக்கையாளர் ரெகுலர் வாடிக்கையாளராக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் தெரியும் நம்மளுங்க. நம்ம சர்வீஸ் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து பில்லிங்கு, அதுக்கப்புறம் ப்ராடக்ட் எடுத்து வச்சு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் பேக் பண்ணி நீங்கள் இன்றைக்கி சாயந்தரம் 7 மணி வரைக்கும் பேமெண்ட் அனுப்பலாங்க. அந்த பொருளை ஆர்டர் பண்ண வாடிக்கையாளர் வந்து இன்றைக்கி சாயந்தரம் 7 மணி வரைக்கும் பேமெண்ட் அனுப்பலாம். பேமெண்ட் அனுப்பிச்சா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை புக் பண்ணிவிட்டு எல்லார் நம்பரை வந்து அனுப்பிச்சிருவோம். நான் 90% தமிழ்நாடு முழுவதும் நாளைக்கு அவங்க வீட்டுக்கே டெலிவரி இருங்க. 90% எஸ்டி கொரியர் மூலியமாங்க. ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் செலவு 40 ரூபாய்ங்க. ஒரு லிட்டருக்கு வந்து கொரியர் செலவு 40 ரூபா. இப்போ எக்ஸாம்பிள் இந்த வாடிக்கையாளர் வந்து 3 லிட்டர் கேட்டிருக்காங்க. இந்த 3 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் செலவு 120 ரூபாய்ங்க. பேக்கிங் பாக்ஸ் செலவு இல்லைங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடிக்கையாளர் வந்து 1.5 லிட்டர் கேட்டிருக்காங்க. பேக்கிங் பாக்ஸ்க்கு வந்து ஒரு 10 ரூபா மட்டும் ஆகுங்க. ஏன்னா சின்ன சின்ன இதுங்கிறனால 10 ரூபாங்க. 3 லிட்டருக்கு மேலே பேக்கிங் பாக்ஸ் செலவு இல்லைங்க. 5 லிட்டரு, 3 லிட்டரு, 7 லிட்டரு, 8 லிட்டருக்குலாம் பேக்கிங் பாக்ஸ் செலவு இல்லைங்க. அதனால் இப்படி தான் வந்து Snegithi Foods இல் வாடிக்கையாளருக்கு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர் சூப்பராக சப்போர்ட் பண்ணுறாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் வந்திருந்தாருங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். அவங்க குடும்பத்தோடு வந்து நிறைய பொருட்களை, மசாலா பொருட்கள் அவங்களும் கேட்டாங்க, என்ன வித்தியாசம், அதாவது கார்ப்பரேட் மசாலா ப்ராடக்ட்ஸ்க்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டார். கேட்டுட்டு அவங்களும் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தரமான பொருட்களுக்கு வாடிக்கையாளர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. தரமான பொருட்களுக்கு வாடிக்கையாளர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்கிற விஷயம் தாங்க. பாருங்க, நேற்று அவர் வாங்கினது பார்த்துடலாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்ல பொருள் பண்ணுற நீங்கள் செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களாக இருந்தால் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதிவுகள் போட ஆரம்பிச்சிங்கன்னா மக்களுக்கு வந்து நல்ல விழிப்புணர்ச்சி வருதுங்க. பாருங்க, நேற்று அவர் பேர் மதன்குமாருங்க, டாக்டர் சாருங்க. அவர் வந்து வாங்கிட்டு போன ஐட்டம் எல்லாங்க இதெல்லாங்க நீங்கள் பார்க்குறது. என்னன்னா நல்ல சப்போர்ட் இருக்குன்னு சொல்ல வரேங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு வாடிக்கையாளர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது, நல்லா இட்லி பொடியெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அவங்க பொண்ணு நல்லா விரும்பி சாப்பிட்றதா சொன்னாங்க. ஒரு கிலோ இட்லி பொடி வாங்கிட்டு போயிருக்காங்க. நல்லா விரும்பி சாப்பிட்றாப்புல பொண்ணு, இட்லி பொடி நல்லா சாப்பிட்றாப்புல. நாங்கள் பண்ணாங்க கூட இட்லி பொடி அந்தளவுக்கு என் பொண்ணு சாப்பிட மாட்டா, உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரி அதே மாதிரி ஹெல்த் மிக்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஹேர் ஆயிலுக்கும் ஹேர் க்ரோத் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாடிக்கையாளரும் ஓரளவுக்கு நேராக எங்கள் கம்பெனிக்கே வராங்க, விசிட் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, பொருளை பயன்படுத்துகிறாங்க, பொருள் நல்லா ரிசல்ட் இருக்குது, தரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வேணுங்கிற பொருட்களை மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் தேவையில்லாத பொருட்களை வாடிக்கையாளருக்கு வந்து திணிக்கிறதே இல்லைங்க. இது வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பேச விரும்பல. இது வந்து இன்னைக்கு வந்து எங்கள் வாடிக்கையாளருக்கு எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி சில பொருட்கள்லாம் இல்லை, மசாலா பொருட்கள் இல்லைங்க. இல்லாத பொருட்களை தான் தயார்படுத்துறதுக்காக தான் குழம்பு மிளகாய்த்தூள், இட்லி பொடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைகள் போயிட்டுருக்கு, வறுத்துட்டு இருக்காங்க. செக்கு எண்ணெயும் உற்பத்தி போயிட்டுருக்கு. நேற்று லீவில் இருந்தார், இன்னைக்கு வந்துட்டாருங்க. உற்பத்தி போயிட்டுருக்கு நல்லபடியாக.
இது வந்து வெயிட் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து புண்ணாக்கு ஊற்றி ஆட்டிக்குதுங்க. அதனால் வெயிட் பார்க்க முடியாது. புண்ணாக்கு ஊற்றாம ஆட்டினா வெயிட் பார்த்தலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா புண்ணாக்குங்கிறத நான் ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கேன். நம்ம எண்ணெய் ஃபில்டர் ஆகிக்க அப்புறம் வர்றது தான் புண்ணாக்குங்க. இந்த புண்ணாக்கை மறுபடியும் நம்ம உள்ளே போட்டு கடலாட்டும் போது ஊற்றி எடுப்போங்க. அப்போ ஊற்றி எடுக்கும்போது என்ன ஆகுன்னா கொஞ்சம் அதில் எக்ஸ்ட்ரா ஆயில் வரும். நம்ம கரெக்டான கணக்கு சொல்ல முடியாது. அதனால தான் அதுக்கான பதிவு போடும்போது அதுக்கான விலை பதிவு போடும்போது எவ்வளோ கடலை போட்டோம், என்ன எண்ணெய் வந்துச்சு, என்ன விலை கணக்குன்னு சொல்லி பார்த்துடலாங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூளுக்கு எல்லாம் வறுத்து வச்சுட்டாங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு எல்லாம் வறுத்து ஆறிட்டு இருக்குங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே அரைக்க ஆரம்பிப்போம். கல்லறவை இயந்திரத்தில். கல்லறவை இயந்திரத்தில் நம்ம உற்பத்தி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூடாகாது. சூடாகாதனால அரைச்ச உடனே ஒரு 5-10 நிமிஷத்தில் கஸ்டமருக்கு பேக் பண்ணி இன்றைக்கி கொரியர் புக்கிங்கெல்லாம் அனுப்பிச்சிடுவோங்க. ஒரு 3 கஸ்டமர் கேட்டது வந்து ஸ்டாக் பத்தாமல் இருக்குது. கையோட ஒரு 4 கிலோ 5 கிலோ அரைக்கிறோமா, ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணிட்டு இருக்கோங்க. Snegithi Foods இல் ஓல்டு ஸ்டாக்குங்கிறதே இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இட்லி பொடிக்குங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இட்லி பொடி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ரெசிபியும் கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க நீங்கள் உங்கள் வீட்டில் தயாரிக்கிறதா தயாரிச்சுக்கலாங்க. இல்லைன்னா எங்ககிட்ட வாங்குறவங்களும் தேவைப்பட்டால் கேட்டால் நாங்களும் அனுப்புவோங்க. ஆனால் எந்த ஒரு யாருக்கும் எந்த பொருளையும் திணிக்கிறது இல்லைங்க. நல்ல பொருளை உற்பத்தி பண்ணுறோம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் காம்பெல்லாம் கிள்ளிட்டு இருக்காங்க. மிளகா காம்பெல்லாம் கிள்ளிட்டு இருக்காங்க. க்ளீனிங் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. எப்போ வறுக்கலையா? வறுக்கலையா? வறுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகலைங்க. மற்ற வேலைகள்லாம் இருக்கனால கொஞ்சம் முடிச்சுட்டு தான் வறுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் வறுத்துட்டு மதியத்துக்கு மேலே நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரைக்கும் போது ஒரு லைவுக்கு வரோம். அதே மாதிரி எவ்வளோ எவ்வளோ அளவு போட்டிருக்கோம், அந்த குழம்பு மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்து என்னென்ன போட்டிருக்காங்க, எவ்வளோ அளவு போட்டிருக்காங்கன்னு சின்னதாக பார்த்துடலாங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 கிலோ எடுத்திருக்காங்க. மிளகாய் வந்து ஒரு 2 கிலோ எடுத்திருக்காங்க. சீரகம் ஒரு 200 கிராமு, மிளகு 100 கிராமு, சோம்பு 100 கிராமு, கடலை பருப்பு 300 கிராமு, துவரம் பருப்பு 300 கிராமுங்க, அரிசி ஒரு 100 கிராமு, வெந்தயம் ஒரு 100 கிராமு, கடுகு ஒரு 100 கிராமு, மஞ்சள் ஒரு 100 கிராமு, பெருங்காயம் ஒரு 100 கிராமு, கல்லுப்புங்க. கல்லுப்பு தான் வந்து நமக்கு ப்ரிசர்வேட்டிவ்ங்க, அது ஒரு 100 கிராமுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எடுத்திருக்காங்க. குழம்பு மிளகாய் தூள் பண்ணுறதுக்காக எடுத்திருக்காங்க. கல்லறவை இயந்திரத்தில் வந்து நம்ம உற்பத்தி பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு சூடு வராது. மசாலா பண்ணாங்க. இப்போ நீங்கள் மசாலா பொருட்கள்லாம் நீங்கள் உங்களுக்கே தெரியும், ரைஸ் மில் அரைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த இரும்பு மிஷின் அரைக்கும் போது ரொம்ப சூடாகி ஒரு மாதிரி எடுத்து ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. அப்பவும் நம்ம பாத்திரத்தில் போடும்போது கொதிக்குங்க. ஆனால் இந்த மிஷினில் அரைக்கும் போது உண்மையாலுமேங்க அதை விட ஒரு 10 to 15% தான், ஒரு 10லேருந்து 15% தான் சூடு வருங்க. அப்போ என்னென்னா அந்த மசாலா பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்மை மாறாமல் வெந்து போகாமல் நல்ல தரமான மசாலா பொருளாக இருக்குங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளும் ரொம்ப வெந்துருச்சுன்னா அந்த தரம் மாறிடும், தன்மை மாறிடும், அதோட சத்துக்கள் போயிடும், குவாலிட்டி போயிடும்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சூடாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கல்லிறவை இயந்திரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து இட்லி பொடி செய்யறதுக்கான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்ததாக இது வறுக்கணும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கனால இப்போது உங்களுக்கு வந்து லைவ்ல காட்ட முடியல. நான் மறுபடியும் வரேங்க. நான் அரைக்கும் போது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாங்க. தொடர்ந்து வந்து உணவுப் பொருட்களை உற்பத்தியை லைவாக பாருங்கள். ஏன்னா லைவாக பார்த்தோம்னா நம்ம உண்மையாலுமே என்ன பண்ணுறோம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கிற வேலைகளும் தெரியும், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆரோக்கியமும் தெரியும், அதுக்கு பின்னாடி இருக்கிற நியாயமும் தெரியும், என்னென்ன என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அப்போ என்னென்னா நீங்கள் சிறு குறு உற்பத்தியாளர்களை சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஆரோக்கியமான பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த பொருட்களை சாப்பிடும்போது நம்ம நீண்ட நாள் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவ செலவுங்கிறது இருக்காதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று தேவைப்பட்டா, இப்போ தேவைப்பட்டா கூட வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணீங்கன்னா, இப்போ ஆர்டருக்காக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. ஆர்டருக்காக எடுத்து வச்சுட்ருக்கோம். இப்போ தேவைப்படுற நீங்கள் வாட்ஸ்அப்பில் விலைப்பட்டியலோ ஏதோன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேவைப்பட்டாலும் எங்களால் இன்றைக்கி கொரியர் புக் பண்ண முடியுங்க. அடுத்த புக்கிங் இன்னும் எப்போன்னு தெரில, வாரத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ பண்ணிகிட்ருக்கோம். அதனால் யாராச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் நம்பர் வந்து 9943325600ங்க. தேவைப்பட்டால் மெசேஜ் பண்ணுங்கள். சாம்பிள்ஸ் வேணும்னா வாங்கி பாருங்கள். ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் எஸ்டி கொரியர் மூலிமா 40 ரூபா கொரியர் சார்ஜுங்க. 3 லிட்டருக்கு மேலே பேக்கிங் செலவு இல்லைங்க. தேவைப்படுறவங்க பண்ணுங்கள். ரொம்ப சுலபமாக ஈஸியாக தரமான பொருட்கள் உங்கள் வீடு தேடிங்க. Snegithi Foodsலேருந்து ஆரோக்கியமான உணவு பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. மக்கள் நல்லா விழிப்புணர்ச்சி வந்துருச்சு, நல்ல பொருள் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் உங்கள் பதிவுகளை போடுங்க, மக்கள் பார்க்கட்டும் நம்ம என்ன உற்பத்தி பண்ணுறோம், எந்தெந்த பொருளில் கடலை இருக்குது, எந்த பொருளில் எள்ளு இருக்குது, எந்த மாதிரி தேங்காய் கொப்பரை உற்பத்தி பண்ணுறோம், எந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களையும் உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நல்ல பொருட்களை நம்ம மக்களுக்கு காட்டி நம்ம வந்து நல்ல பொருளை விற்பனை பண்ணலாம். அதே மாதிரி ஒரு நியாயமான லாபத்தில் தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணி ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கலாங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.